ஊர்லேருந்து யார் வீடியோ கால் பண்ணி தம்பியை பார்த்தாலும் ஏன் பிள்ளைக்கு இவ்வளோ அரை முடிய வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மொதல் கேள்வியாக ஒரு ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நான் ஃப்ரீ தான் வேலையில், அதனால இன்றைக்கி போய் முடிய வெட்டிட்டு வந்துடும் ஒரு பன்னெண்டு மணி போல் மதியம் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடியெல்லாம் வீக் டேஸில் அடிக்கடி புதன்கிழமை அப்படின்னாலே நான்வெஜ் எடுத்துருவோம். இப்போல்லாம் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்குல்ல அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நான்வெஜ் எடுக்கிற மாதிரி இருக்குது. சரி இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ம காலையிலே போய் மட்டன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டனும் நுரையீரலும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் மட்டனில் குழம்பு வச்சுட்டு நுரையீரல் பிரட்டிட்டேன். காலை சாப்பாடை நான் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு மதியான சாப்பாடே ஒரு பன்னெண்டு மணிக்காக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மதிய சாப்பாடு கொஞ்சம் ஹெவியாக எடுத்துப்போம் அப்படிங்கிறதுனால. இந்த பையன் வளர்ந்துட்டாரு போல், தனியாகவே உட்காந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் முடி வெட்டிக்கிட்டாரு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தான் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு, இவன் என்னடா அதுக்குள்ளே வளர்ந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. கிளாஸில் இருந்ததுனால ஒரு டூ மந்த்தாக பேக்கரி ஐட்டம் எதுவுமே சாப்பிட முடியல. ஒரு நல்ல முட்டை பப்ஸாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால ஹஸ்பண்ட் நல்லா ஒரு பேக்கரி கழைச்சிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ உள்ள பப்ஸ் எல்லாம் எங்கங்க உள்ள உள்ள ஸ்டஃபிங் கம்மியாக தான் வருது. ஒரு பாதாம் பால் அவ்வளோ ஃப்ரெஷ் ஜூஸ் தான் குடிப்போம். அதனால் அவ ரெண்டு பேருக்கு மட்டும் கேரட் ஜூஸு.